வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் குணா. இன்றைக்கி என்ன டிசைன் பார்க்கலாம்னா காமதேனு drawing வரைஞ்சிக்கிட்டு இருக்கேன் பாருங்கள். அது நம்ம எப்படி வரையலாம்னு பார்க்கலாம். காமதேனுங்கிறது ஒரு மனிதனும் ஒரு பசுமாடும் கலந்தது காமதேனு. இப்போ அந்த கண்ணுக்குட்டியை பாருங்கள், கீழே வந்து பால் குடிக்கிற மாதிரி இருக்குது மடியிலேருந்து. அதாவது நம்ம கீழே வந்து லிங்கம் வைக்கலாம். நம்ம வீடில் வந்து இந்த மாதிரி டிசைன்லாம் லிங்கம் வைக்கக்கூடாது, ஏன்னா ரொம்ப சுத்தபத்தமாக இருக்கிறதுனால நம்ம அந்த இடத்துல கண்ணுக்குட்டியே போட்டிருக்கோம் பால் குடிக்கிற மாதிரி. ஏன்னா அந்த காம்புலேருந்து தன்னாலேயே சுரக்கும் பால், அது வந்து அந்த லிங்கத்தில் விழுகிற மாதிரி இருக்கும். அதுக்காண்டி நம்ம அந்த இடத்துல லிங்கம் வைக்காமல் கண்ணுக்குட்டி அந்த இடத்துல பால் குடிக்கிற மாதிரி நம்ம drawing போட்டிருக்கோம். இது மனிதரோட உருவமும் மேலே கலந்துருக்கும். இந்த காமதேனு எப்போ இருக்குன்னு பாருங்கள். ஏதாவது டவுட்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள், நான் ரிப்ளை பண்ணுறேன். இது வந்து சூரிய பலகைக்கு வரக்கூடியது. ரெண்டு காமதேனும் ஒன்றை ஒன்றை பார்க்குற மாதிரி இருக்கும். மேலே கொம்பு இருக்குது பாருங்கள், சடை, கொம்பு, மார்பகம், அன்னத்தோட ரெக்கை, மயிலோட தோகை, இந்த மாதிரி ஒவ்வொரு விலங்கோடும் சேர்ந்து இருக்கும். அதனால தான் அதுக்கு பேர் காமதேனு. இப்போ கம்ப்ளீட்டாக வரைஞ்சி முடிச்சாச்சு. கீழே உள்ள கண்ணுக்குட்டி மட்டும் வரையணும். மாட்டோட உடம்பு, அன்னத்தோட ரெக்கை, மயிலோட தோகை, மனிதனோட முகம், இது வந்து நாலு அஞ்சு ஐட்டம் கலந்துருக்கு. வரைஞ்சி முடிச்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம்.